நாம் இன்றைக்கு ஆதியாகமம் 37ஆம் அதிகாரத்திலிருந்து சில பகுதிகளை தெரிந்து கொள்ளப் போகிறோம். மறுபடியும் அந்த 1ஆம் வசனம் சொல்லுகிறது, தன் தகப்பன் தங்கியிருந்த கானான் தேசத்திலே குடியிருந்தான். கர்த்தர் யாக்கோபுக்கு வாக்கு பண்ணினது போல அவன் தகப்பனுடைய தேசத்துக்கு யாக்கோபை கொண்டு வந்து தங்க பண்ணினார். ஆண்டவர் இப்படி ஆரம்பிக்கிறார். இதை ஆரம்பிச்சுட்டு இதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவங்களுடைய ஜெனரேஷனை பத்தி எழுத ஆரம்பிக்கிறார். அதுல எழுதும் பொழுது யோசேப்பினுடைய வம்சம், யோசேப்பினுடைய வாழ்க்கை அதிகமாய் சொல்லப்படுகிறது. யோசேப்பு 17 வயசுல இருந்தான. ஆரம்பிக்கும் பொழுது எத்தனை வயசுல ஆரம்பிக்குதுன்னா 17 வயசு. எத்தனை வயசு? 17. வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறதுல ரொம்ப முக்கியமான ஒரு நம்பர் இந்த 17ஆம் நம்பரை என்ன சொல்லுவாங்கன்னா பிரேக் த்ரூ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வாழ்க்கையை திருப்பக்கூடிய நம்பர் இந்த 17வது நம்பர். நீங்க வேதத்துல கவனமா படிச்சு பார்த்தீங்கன்னா முதல்ல பேழை மேலே எழும்பின தேதி, பேழை தண்ணி பூமியில இறங்கின தேதி, இவர்கள் வெளியில பூமிக்கு வந்த தேதி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதியோட மேட்ச் ஆகி வந்திருக்கும். சாமுவேல் அவங்க அப்பாவுடைய அந்த சாமுவேல் அந்த அந்த ஜெனரேஷன்ல பார்த்தீங்கன்னா சாமுவேலுடைய அப்பா 16வது ஜெனரேஷன், சாமுவேல் 17வது ஜெனரேஷன். 16 தலைமுறையா மறுக்கப்பட்டிருந்த ஒரு நீதி சாமுவேலுடைய தலைமுறையில சாமுவேல் குடும்பத்துக்கு கிடைக்கும். இந்த 17ஆம் நம்பர் பிரேக் த்ரூ. அதனாலதான் ஆண்டவர் இது எழுதும் பொழுது 17வது வயசுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுகிறார். இதே போலதான் தாவீதும் 17வது வயசுல தான் கோலியாத்தை கொல்லுகிறார். சரி, இப்ப என்ன பிரச்சனை என்ன அப்படின்னாச்சுன்னா, அந்த யோசேப்பினுடைய நல்ல குணங்கள் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஃபர்ஸ்ட் அந்த யோசேப்பினுடைய நல்ல குணம் என்னன்னா, தன் சகோதரரோட கூட சேர்ந்து ஆடு மேய்த்தான். அங்கிருந்து ஆரம்பிக்கிறார். அவன் என்ன பண்றான்னா தங்கள் சகோதரரோட கூட சேர்ந்து ஆடு மேய்த்தான். அப்ப ஆடு மேய்க்கும் பொழுது அவனுடைய சகோதரர்கள் அந்த பில்காள், சில்பாள் இவங்களுடைய பிள்ளைங்க 4 பேர், இவங்க செய்யக்கூடிய சேட்டையெல்லாம் போய் அப்பாட்ட சொல்றானோ, இவன் இந்த மாதிரி சேட்டை பண்றான், இந்த மாதிரி சேட்டை பண்றான், அண்ணன் இப்படியெல்லாம் பண்றான்ப்பா, இப்படியெல்லாம் பண்றான்ப்பான்னு சொல்ல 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 எல்லாருக்கும் யோசேப்பை பிடிக்காமலே போகிறது. இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா, குற்றங்களை சொல்லும் பொழுது யாருக்குமே பிடிக்காது. சபையில பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல சபையில கண்டித்து சில காரியங்களை பேசுறோம், இது தப்பு, இப்படி பண்ணக்கூடாது, இப்படி பேசக்கூடாது, இப்படி நடக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஆனா அது அவங்களுக்கு பிடிக்காது. என்ன எங்கே கண்டிப்பு இருக்குதோ அங்கே ஜனங்களிடத்திலிருந்து எதிர்ப்பு வர ஆரம்பிக்கும். அந்த யோசேப்பு பாருங்க, தன் தகப்பனிடத்துல போய் தான் அவன் சகோதரர்கள் செய்த காரியங்களை சொல்ல ஆரம்பிக்கிறான். அவர்கள் அவனை பகைத்தார்கள். அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? தகப்பனுக்கு சொல்லி வருவான். 3ஆம் வசனம்.
முதிர் வயதிலே யோசேப்பு தனக்கு பிறந்ததால்.
இது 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 நாலாவது வசனம், நாலாவது வசனம். அவன் போய் ஏன் அப்பாட்ட அதை சொல்றான் அப்படின்னாச்சுன்னா, ரெண்டு காரணத்துல பகைக்கிறாங்க. ஒண்ணு, அப்பா அவனை ரொம்ப நேசிக்கிறார். ரெண்டாவது, இவன் லேட்டா பிறந்ததுனால அவன் மேல ஒரு பாசம். இன்னும் சொல்ல போனா, அப்பா யாரை நேசிச்சாரோ அந்த மனைவியினுடைய பிள்ளை இவன். அதனால இவன் மேல ரொம்ப பாசம். அது அவர் என்ன பண்ணாரா, மற்ற பிள்ளைகளெல்லாம் விட்டுட்டு இவனுக்கு மட்டும், அந்த யோசேப்புக்கு மட்டும் பல வர்ணத்துல அங்கி செஞ்சாராம். பல கலர்ல ட்ரெஸ், கலர் ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருந்தார். அது வேற அண்ணன்மாருக்கு பிடிக்கல இல்லையா? சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட பிள்ளைகள் இருக்கிற வீடுகளில் இந்த ட்ரெஸ் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்கும் இல்லையா? அவனுக்கு மட்டும் நல்ல ட்ரெஸ்ஸாக எடுத்து கொடுத்துட்டாங்க. அவனுக்கு 1200 ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸு, எனக்கு 1000 ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸு. நானும் கொஞ்ச நாளாக பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீங்கள் அவனை தான் ரொம்ப நேசிக்கிறீங்க. சில வீடுகளில் பார்த்தா அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை வந்துடும். அவனுக்கு மட்டும் அதெல்லாம் செஞ்சுருக்கீங்க, எனக்கு மட்டும் ஒன்றும் செய்யலை அப்படின்னு இந்த பிரச்சனை. பொதுவாக இந்த மாதிரி பிரச்சனைகள் பெண் பிள்ளைகள் இருக்கிற வீட்டில் அதிகமாக வரும். ஆனால் இங்கே ஆம்பளை பிள்ளைங்க தான் இருக்கிறாங்க, 11 ஆம்பளை பசங்க. ஆனால் அந்த 11 பசங்களில் 10 பேர் சேர்ந்து ஒருத்தனை கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. என்னன்னா, அப்பா அவனுக்கு நிறைய ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறாரு, அதுவும் பல வர்ண ட்ரெஸ். பைபிளில் இந்த பலவர்ண அங்கிக்கு ஒரு முக்கியமான அடையாளம் சொல்லப்படுகிறது. வேதத்தில் முத முதல்ல வானவில்ல பல வண்ணங்கள் இருக்கு. எல்லா வண்ணங்களும் வானவில்லில் இருந்து எடுக்கப்பட்டதாய் சொல்லுகிறார்கள். மெயின் கலர்ஸ் எல்லாம் எங்கே தான் இருக்குது? வானவில்ல இருக்குது. ஆண்டவர் அதை வந்து தன்னுடைய அடையாளமாய் வானத்துல வச்சார். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா யோசேப்பு தான் அந்த குமாரனாய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிறந்து வந்து என்னெல்லாம் பண்ண போறாரு அப்படின்றதுக்கு அடையாளமாய் யோசேப்பு இந்த இடத்துல காட்டப்படுகிறார். அதனால அவங்க அப்பா என்ன பண்றாருன்னா பலவர்ண அங்கியை உடுத்தி விடுகிறார். இது வேற இவங்களுக்கு கோபத்தை உண்டு பண்ணுது. பத்தாததுக்கு இப்ப கனவு வேற பார்க்கறான். இந்த கனவு வர்றதெல்லாம், கனவு வருது இல்லையா? கனவு எங்கிருந்து வருது? கனவுகள் எங்கிருந்து வருகிறது? தூங்குற எல்லாத்துக்கும் கனவு வராது. தூங்குற எல்லாருக்கும் கனவு வராது. ஆனா சில நேரங்களில் தேவன் கொடுக்கிற கனவும் இருக்குது, நாமளா நினைச்சுக்கிற கனவும் இருக்குது. ஆனா இவருக்கு வந்த கனவெல்லாம் தேவன் கொடுத்த கனவு. அவருடைய எதிர்காலத்தை குறித்த ஒரு கனவை ஆண்டவர் கொடுக்கிறார். அந்த எதிர்காலத்துக்கு கனவு என்னன்னா, எல்லாரும் வயல்ல நெல், அந்த கோதுமை, அந்த கதிர்களை அறுக்கிறார்கள். அறுத்து அதை மொத்தமா எடுத்து வச்சு கெட்டுவாங்க. அதை வந்து அரிக்கட்டுன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் கெட்டும் பொழுது யோசேப்பினுடைய அரிக்கட்டு மட்டும் நிமிர்ந்து நின்னுச்சான். மத்ததெல்லாம் அரிக்கட்டெல்லாம் எப்படி இருந்துச்சான்? எல்லாம் வணங்கி நின்னுச்சான். அரிக்கட்டை சுற்றி வணங்கி நின்று. இதை சொன்ன மாத்திரத்துல அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு என்ன கனவு சொல்லுகிறான் என்று சொல்லி. நிறைய பேர் கனவு கண்டா அந்த கனவுக்கு அர்த்தமே புரியாது.
கனவு கண்டாங்கன்னு நினைச்சியாதான். நேற்று ஒரு வீட்டுக்கு நான் போயிருந்தேன், ஒரு வீட்டுக்கு ஜெபம் பண்ணதுக்கு போயிருந்தேன். அந்த வீட்டில் அந்த அக்கா சொன்னாங்க, எனக்கு சொப்பனத்துல தேவன் ஒரு காரியம் சொன்னாரு. அவங்க பாஸ்டர் செத்து 6 வருஷம் ஆச்சு. சொப்பனத்துல எனக்கு தேவன் சொன்னாரு, எங்க பாஸ்டர் உயிரோடு எழுந்திருப்பாரு, அவரு என் கையில பைபிளை கொடுத்துட்டு நீ சபைக்குள்ள வான்னு சொல்லி என்னை உள்ள கூப்பிடுவாரு, தேவன் இதை எனக்கு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. ரைட்டா? நான் சொல்ல புரிஞ்சுச்சா? பாஸ்டர் செத்து 6 வருஷம் ஆச்சு. இவங்க அந்த சர்ச்சுக்கே போகலை. இப்போ அங்கேருந்து வெளியேறி வேற சர்ச்சுக்கு போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆண்டவர் சொன்னாராம், அந்த பாஸ்டர் உயிரோடு எந்திரிப்பார், எந்திரிச்சு பைபிளை எடுத்து உங்ககிட்ட கொடுத்து நீ இங்கே வா, சர்ச்சுக்கு வான்னு சொல்லி கூப்பிடுவாரு அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். அதனால கண்டிப்பாக எங்கள் பாஸ்டர் உயிரோட எந்திரிப்பாருன்னு சொல்லி நான் நம்புறேன் அப்படின்னு அது நம்புது, அது சொல்லுது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்க என்னன்னா, அரிக்கட்டு நிமிர்ந்து நின்றது. ஒரு நாளும் அரிக்கட்டு நிமிர்ந்து நிற்காது, மனுஷனா தூக்கி நிமித்தி வச்சாதான் உண்டு. அப்படின்னா அங்க நிமிர்ந்து நின்றதுன்னா என்னன்னா, மனித உதவியே இல்லாமல் தேவன் அவனை உயர்த்தி வைப்பார் என்பதை அந்த மனுஷன் சொல்ல ஆரம்பிக்கிறான். நீ என்னைய கர்த்தர் உயர்த்துவாரு, நீங்க எல்லாம் விழுந்து வணங்குவீங்க அப்படின்ட்டான். இது இன்னும் என்ன ஆயிடுச்சான், கோபம், இன்னும் பகைத்தார்கள். அந்த வசனம் சொல்லுகிறது, 5ஆம் வசனத்தின் பின்பகுதி, அவனை இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். இப்போ 8ஆம் வசனத்தின் பின்பகுதி சொல்லுகிறது, இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். குறிப்பிட்ட ஒரு மனுஷன் மேல பகை, சகோதரர்கள் பகைக்கிறார்கள். அவர் பகைக்கிறதுக்கு தக்கபடி அவனுடைய வாழ்க்கையில சூழ்நிலை நடந்துகிட்டே வருது. இவன் தப்பு பண்ணும்போது அப்பாட்ட போய் சொல்றான், அது ஒரு காரணம். அப்பா எடுத்து கொடுத்த ட்ரெஸ் ஒரு காரணம். இப்ப அப்பா ட்ரெஸ் எடுத்து கொடுத்தது இவன் மேல தப்பா, அப்பா மேல தப்பா? சொல்லுங்க, யார் மேல தப்பு? அப்பா மேல தப்பு. ஏன்னா அப்பா எடுத்து கொடுத்தா எல்லாத்துக்கும் ஒண்ணு போல எடுத்து கொடுத்துருக்கணும், இல்லைன்னா எடுத்து கொடுக்காம இருந்திருக்கணும். ஒரே ஒரு பையன், அதாவது ஒரு பையன் கிடையாது, 11 பையன். அந்த 11 பையன்ல 11வது பையனுக்கு மட்டும் எடுத்து கொடுத்தாருன்னா அது அப்பா பண்ண தப்பு. ஆனா அப்பா பண்ண தப்புக்கும் இப்ப தண்டனை அனுபவிக்கிறது யாருன்னு பார்த்தா யோசேப்பு தண்டனை அனுபவிக்கிறார். சில நேரங்களில் சில இடங்களில் பெற்றோர்கள் செய்கிற தவறுக்கு பிள்ளைகள் தண்டனைகள் அனுபவிக்கிறார்கள். பெற்றோர்கள் அறிஞ்சு செய்யறாங்களா அறியாமல் செய்யறாங்களா அது தெரியாது. ஆனா அந்த தண்டனையை பிள்ளைகள் அனுபவிக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில அந்த அந்த கண்ணோட்டத்திலே இவர்கள் பார்க்கப்படுகிறார்கள். சில இடங்கள்ல சொல்லுவாங்க, இன்னாருடைய பையன் தானே அப்படிம்பாங்க, இவனுடைய பையன் தானே நீ, அப்பா எப்படியோ பையனும் அப்படி அப்படி சொல்லிடுவாங்க. டக்குன்னு சொல்லுவாங்க, அவங்க அம்மா எப்படியோ பிள்ளையும் அப்படி. நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, அம்மா 8 அடி பாஞ்சா குட்டி அப்படி சொல்லுவாங்களே, அம்மா 8 அடி பாஞ்சா பிள்ளை என்ன செய்யுமா? ஆமா, சில நேரங்கள்ல சில ஊர்களில் பொண்ணு விசாரிக்க போவாங்க.
இந்த பொண்ணு எப்படி, இந்த பையன் எப்படின்னு விசாரிக்க போகும்போது பழைய ஆளுக்கு என்ன தெரியுமா செய்வாங்க? பொண்ணை விசாரிக்க மாட்டாங்க, பொண்ணுடைய அம்மா எப்படின்னு கேட்பாங்க. பொண்ணை கேட்க மாட்டாங்க. யாரை கேட்பாங்க? பொண்ணுடைய அம்மாவை கேட்பாங்க. அதனால கிராமத்துல சொல்லுவாங்க, பொண்ணுடைய அம்மாவை பைப்படியில பார்த்தா பொண்ணை போய் வீட்டுல பார்க்க வேண்டாம்.
வாயா கனிகங்க பார்த்தா நம்மள வீட்டுல போயா பார்க்கணும்.
அதைத்தான் நானும் சொல்றேன். பத்தியா பத்தியா வந்துருச்சா? அதனால யாரை விசாரிப்பாங்கன்னா அம்மா விசாரிப்பாங்க. அம்மா எப்படி அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா பொண்ணு எப்படின்னு என்ன செஞ்சிடலாமா, சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி விசாரிப்பாங்க. அதனால என்ன செய்வாங்கன்னா, சில நேரங்கள்ல அந்த அம்மா கொஞ்சம் கேரக்டர் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது அதனுடைய பழக்க வழக்கமோ கொஞ்சம் சரியில்லைனாலே உடனே சொல்லுவாங்க, அம்மாக்காரிக்கு இப்படி, அவ பிள்ளை இப்படி, எப்படி இருக்கும், அவ பிள்ளையா கட்ட போறீங்க, அம்மாவே இப்படி இருக்கா, அவ பிள்ளையா நீங்க கட்ட போறீங்க அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப யாரு அம்மாவின் தவறு இப்ப யாரை பாதிக்குது? பிள்ளைய பாதிக்குது. அதே தான் அப்பாவுக்கும், அதே சொல்ல தான் அப்பாவுக்கும். அப்பா வந்து கோபக்காரனாவோ சண்டைக்காரனாவோ பொண்டாட்டி அடிக்கிறவனாவோ அல்லது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறான் அப்படின்னா அதே தண்டனை யாருக்கு போகும்? ஆமா, பையனுக்கு போகும். உங்க அப்பனே போலதான் நீ இருக்க, அப்படி வந்துடும். அதைத்தான் இப்ப யோசேப்புக்கு என்ன பிரச்சனைனா, அப்பா ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்டாரு, அது அப்பா விருப்பப்பட்டு வாங்கி கொடுத்துட்டாரு. புது ட்ரெஸ் வந்தாலே எந்த பிள்ளைகளும் போட்டுக்கிடும். 17 வயசுன பிறகு எப்படி இருக்கும்? பொதுவாகவே இந்த வீட்டில் கடைக்குட்டியா பிறக்கிற பிள்ளைகளுடைய சாபம் என்னன்னா, அக்கா போட்ட ட்ரெஸ்ஸு அடுத்த அக்கா போடும், அடுத்த அக்கா போட்டது அதுக்கு அடுத்த அக்கா போடும், கடைசியா எல்லாரும் போட்ட ட்ரெஸ்ஸு தான் யார் போடணும்? கடைக்குட்டி போடும். ஆனா இங்க அப்படி இல்லை. இங்க என்ன சூழ்நிலைன்னா, இவனுக்கு மட்டும் புது ட்ரெஸ்ஸு, மற்றவங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் இல்லை. இப்ப அதான் பிரச்சனை. ஏன் ரூபன் போட்ட ட்ரெஸ்ஸை அடுத்து உள்ளவன் போடணும், அடுத்து உள்ளவன் போட்டதை அடுத்து உள்ளவன் போடணும், இப்படிதான் வரும் ட்ரெஸ்ஸு. அப்ப கடைசியா தான் யோசேப்பு கடைசி ட்ரெஸ் தான் வரணும். ஆனா அவங்க அப்பா என்ன செய்யறாரு, அந்த கடைசி ட்ரெஸ்ஸை போடுறதுக்கு அவனை சம்மதிக்கவே மாட்டேன்றாரு. ஏ நீ அதெல்லாம் போட வேணாம்டா, நான் உனக்கு வாங்கி தரேன்டா அப்படின்னு சொல்லி புது ட்ரெஸ்ஸா வாங்கி கொடுக்குறாரு. இது அப்பா செஞ்ச தப்பு தான், பையன் தண்டனை அனுபவிக்கிறான். இப்ப அவனுக்கு மூத்தவன் ஒருத்தன் இருக்கிறான், தான் காத், இவங்கெல்லாம் அவங்களுக்கு யோசேப்புக்கு மூத்தவர்கள். இப்ப இவங்கெல்லாம் கேட்பான்ல, என்ன ரூபம் போட்ட சட்டையை நான் போடணும், இவன் போட மாட்டானோ, நான் போட்ட சட்டையை இவன் போட மாட்டானோ, இவனுக்கு மட்டும் புது சட்டையா அப்படின்னு கேட்பான்ல. அவங்க அப்பாட்ட போய் யாரும் எதிர்த்து பேச முடியாது. அதனால என்னன்னா, அப்பா மேல உள்ள கோபத்தை இப்ப யார்கிட்ட காட்டுறாங்கன்னா யோசேப்பின் மேல் காட்டப்படுது. இன்னைக்கும் நம்மளுடைய குடும்பங்களிலும் இது நடக்குது. அம்மா மேல அப்பா மேல உள்ள கோபத்தை பிள்ளைகள் மேல் காட்டுகிற உறவுகள் இன்னைக்கும் இருக்குது. அது பத்தாதுன்னு சொல்லி இந்த மனுஷன் வெகுளித்தனமா சொப்பனம் கொடுத்தது யாரு? மனுஷனா, அப்பாவா, தேவனா?
தேவன் சொப்பனம் கொடுத்து, இப்ப தரிசனத்தை தேவன் கொடுக்கிறார். இங்க பாருங்க, மூணு விதங்கள் அவன் பகைக்கப்படுகிறான். ஒண்ணு, அவனுடைய நல்ல பழக்க வழக்கம். இவன் நல்ல ஒழுக்கமா இருக்கிறான், கூட இருக்கிறவங்க தப்பு பண்றாங்க, இவனால அதை திருத்த முடியல, இவன் போய் அப்பாட்ட சொல்றான். இது ஒரு காரணம். ரெண்டாவது, மூத்தவன் போட்ட சட்டை இளையவன், இளையவன் போட்டது அடுத்தவன், இப்படி சட்டையை போட்டுக்கிட்டு இருக்க காலகட்டத்துல அப்பா அவனுக்கு மட்டும் ஒரு சட்டையை வாங்கி கொடுத்துட்டாரு, அதனாலேயே அவங்க பகைக்கிறாங்க. இது ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம் என்னன்னா, இப்ப யோசேப்பும் காரணம் இல்லை, அவங்க அப்பாவும் காரணம் இல்லை. மூணாவது காரணம் என்ன, தேவனே சொப்பனத்தை கொடுக்கிறார், தரிசனத்தை கொடுக்கிறார். இது சொப்பனன்றதை விட அவனுடைய எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதுன்றத அவர் பேசுகிறார். இனி இங்க பாரு, இப்படி இருப்ப, எல்லாரும் வயல்ல நின்று கதிர் அறுக்கும் பொழுது, அடுத்து கட்டும் பொழுது இவனுடைய கட்டு மட்டும் நிமிர்ந்து நிற்கிறது. அப்படின்னா எல்லார விட நான் உன்னை ஒசத்தி வைப்பேன், உன் கூட இருக்கிறவங்களாம் உன்னை விழுந்து வணங்குவான் அப்படின்ட்டார். யோசேப்புக்கு இந்த சொப்பனம் என்னன்னே புரியல. அந்த 17 வயசு பையன், அவனுக்கு என்ன தெரியும்? விடிஞ்ச உடனே அண்ணமார் கூட சேர்ந்து தானே ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறான். அப்படியே ஆடு மேய்க்கிறவங்களாம் ஆடை கொண்டு ஒரு இடத்துல விட்டுட்டு உட்காந்து பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேச உட்காரும் போது இவர் ஆரம்பிக்கிறார், என்ன நேற்று ஒரு சொப்பனம் கண்டேன் பார்த்துக்கோ. அவங்களே இவனை கண்டாலே ஆகாதுன்னு இருக்காங்க. நான் சொல்றேன் கேளுங்கண்ணே, சொல்லி தொலை, என்ன என்ன கண்ட அப்படிங்கும்போது இவன் சொல்றான், நம்ம எல்லாரும் வயல்வெளியில நிக்கிறோமா, சரி, கதிர் அர்த்தமா, சரி, கெட்டுனமா, சரி, என்ன என் கெட்டு மட்டும் ஒசந்து நின்னுச்சுனே, அப்ப எங்க குலது எல்லாம் தரையில விழுந்து கிடந்துச்சு, என் கெட்ட வணங்கிக்கிட்டு நின்னுச்சுனே. என்ன அவங்க அத்தனை பேருக்கும் புரிஞ்சிருச்சு, ஓஹோ நீ பெரிய ஆளாவ, நாங்கெல்லாம் உன் காலில் வந்து விழுவோமோ அப்படின்ட்டு இன்னும் பகைத்தார்கள். அந்த வசனம் சொல்லுகிறது பாருங்க, இந்த சொப்பனம் கண்டு இந்த வார்த்தைகளின் நிமித்தம் இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள்.
இன்னும் அதிகமாய்.
முதல்ல ஒரு பகை, தப்ப சொல்லதுனால ஒரு பகை. ரெண்டாவது அவனுக்கு அப்பா ட்ரெஸ் வாங்கி கொடுத்ததுனால இன்னொரு பகை. மூணாவது பார்த்தீங்கன்னா சொப்பனம் கண்டதுனால இன்னொரு பகை. நீ யோசிச்சு பாருங்க, எல்லா மனுஷனையும் கர்த்தர் பார்ப்பார்ல, அவர் மேல இருந்து பார்க்கிறார். யோசேப்பு இந்த மாதிரி சம்பவம் நடந்துருச்சு. உடனே தேவதூதர்லாம் பக்கத்துல இருக்கவங்களாம் என்ன சொல்லுவாங்க, ஆண்டவரே யோசேப்பு பாவம் அறியாத பையன், ஏற்கனவே அவன் ஏகப்பட்ட பிரச்சனை மேல பிரச்சனை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறான், சொப்பனத்தை வேற நீங்க கொடுத்து அது வேற இன்னும் பகைக்கிறாங்க, இதோட நிறுத்திக்கிடுவோம், சொப்பனம் கொடுக்க வேண்டாம். அப்போ ஆண்டவர் சொல்லுவார், இல்லை நான் இன்னும் கொடுப்பேன். உடனே அந்த தேவதூதனில் ஒருத்தர் சொல்லி, இதெல்லாம் இல்லை, நான் உங்களுக்கு புரியுறதுக்காக சொல்றேன். தேவதூதனில் ஒரு மனுஷன், ஒரு தேவதூதன் சொல்லுவான், இல்லை இல்லை, ஏற்கனவே சொப்பனத்தை வெளியே சொல்லி தான் அவங்க திட்டிருக்காங்க, இனி நீங்க சொப்பனம் சொன்னீங்கன்னா அவன் கண்டிப்பா வெளியில சொல்லவே மாட்டான், நம்ம வேணா பார்ப்போம் அப்படின்னு. ஆண்டவருக்கு தெரியும் இவன் உளர்வாய், இவங்கிட்ட எவ்வளவு சொன்னாலும் மனசுல வைக்க தெரியாத மனுஷன் உடனே சொல்லிடுவான். மறுநாள் இன்னும் சொப்பனம், இன்னும் ஸ்ட்ராங்கான ஒரு சொப்பனம், ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கனவு வருகிறது. அந்த கனவுல, அந்த கனவை பாருங்க, அந்த கனவுல என்ன நடக்குது? 9ஆம் வசனம்.
சொப்பனத்தை கண்டேன்.
ஒரு சொப்பனத்தை கண்டு சூரியனும் சந்திரனும்.
சூரியனும் சந்திரனும் 11 நட்சத்திரங்களும்.
இப்ப பாருங்க, வானத்துல சூரியன் சந்திரன் ரைட்டு. சூரியனும் சந்திரனும் ஒரே நேரத்துல வருமா? சொல்லுங்க, சூரியனும் சந்திரனும் ஒரே டயத்துல வருமா? சூரியன் வந்தா 11 நட்சத்திரம் வருமா? சூரியன் வந்தா நட்சத்திரமே வராது. சூரிய வெளிச்சத்துல நிலாவே இருக்காது. ஆனா இவருக்கு காட்டின சொப்பனம் எப்படிப்பட்ட சொப்பனம்னா, ஒரு நட்சத்திரம் இருக்குதான். அந்த அந்த மறுபடியும் வாசிங்க.
சூரியன் சந்திரனும் 11 நட்சத்திரம்
சூரியனும் சந்திரனும் 11 நட்சத்திரங்களும்.
என்னை வணங்கினது என்றான்.
இப்ப ஸ்ட்ராங் அடிக்கிறாரு. சூரியன் வந்து என்னை கும்பிட்டுச்சு, நிலா நட்சத்திரம் சந்திரன் வந்து என்னை கும்பிட்டுச்சு, கரெக்டா 11 நட்சத்திரம் என்னை வந்து கும்பிட்டுச்சு அப்படின்ட்டார். அவங்க வீட்டுல அந்த பெண்ணை தவிர 10 பேர், அந்த பெண்ணையும் சேர்த்தா 11. 11வது ஆள் யாரு? பென்யமீன். அவன் பிறந்திருக்கிறான். 35ஆம் அதிகாரத்துல பிறந்துட்டான். கரெக்டா சொல்றான். இங்க பாருங்க, 11 நட்சத்திரம் என்னை வந்து கும்பிட்டுச்சு, சூரியன் வந்து என்னை கும்பிட்டுச்சு. எப்படி இதை கண்டுபிடிச்சிருப்பாரு? சூரியன் வணங்கினது, அந்த வசனம் அப்படித்தானே சொல்லுது. சூரியனும் சந்திரனும் 11 நட்சத்திரங்களும் சூரியன் எப்படி வணங்கி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
11 என்னை வணங்கினது.
சூரியன் வந்து வணங்கிச்சான் இவரை, யோசேப்ப. எப்படி இருந்திருக்கும்? யோசேப்பு அப்படி நிக்கிறாராம், ஒரு டவுசரையும் போட்டுக்கிட்டு அந்த பலவரன் அங்கேயும் போட்டுக்கிட்டு சூரியன் வந்து இவரை கும்பிடுதான். இந்த பக்கத்துல நட்சத்திரம் உடனே நிலா வேகமா வந்து அந்த சந்திரன் நினைச்சுதான் கும்பிடுதான். கரெக்டா 11 நட்சத்திரம் கும்பிடுதான். இதை கேட்ட உடனே இப்ப இதுவரைக்கும் அண்ணன்மார் தான் பகைச்சாங்க, இப்ப அப்பாவும் சேர்த்து பகைக்கிறார். அந்த வசனம் அடுத்த வசனம் சொல்லுகிறது, அப்பா அவன் அதை தன் தகப்பனுக்கும் சகோதரருக்கும் சொன்ன போது,
தகப்பன் அவனை பார்த்து,
அவங்க அப்பா அவன் சொல்றான்,
நீ கண்ட இந்த சொப்பனம் என்ன?
ஏ என்னடா சொல்ற, என்ன கனவு பார்த்துட்டு வந்திருக்கிற, என்ன சொப்பனம் கண்ட?
நானும் தாயாரும் உன் சகோதரரும் தரை மட்டும் குனிந்து
நானும் உன் தாயாரும் உன் சகோதரரும். இப்ப அந்த வார்த்தையை கவனிங்க, தரை மட்டும் குனிந்து.
உன்னை வணங்க வருவோமோ?
ஏன்னா சூரியன் மேல இருக்குது, யோசேப்பு கீழே நிக்கிறார். இப்ப சூரியன் அங்கிருந்து இங்க வந்து என்னை கும்பிட்டுச்சுன்றாரு இவரு. அப்ப அவங்க அப்பா சொல்றாரு, ஏண்டா நாங்கெல்லாம் உன் காலில் விழுந்து உன்னை கும்பிடுவோமோ அப்படின்னு சொல்லி கடிந்து கொண்டான். இப்போ அந்த வீட்டுக்குள்ளேயே இவனை விரும்பக்கூடியவர்கள் ஒருத்தர் இல்லை, எல்லார்ட்டையும் பகை. என்ன காரணம்? அவனுக்கு கர்த்தர் கொடுத்திருந்த தரிசனம், அந்த சொப்பனம், தேவன் கொடுத்த அந்த தரிசனம். 11வது வசனம் சொல்லுகிறது, இதுவரைக்கும் பகைத்து கொண்டிருந்தவர்கள் 11வது வசனத்துல அவர்கள் பொறாமை கொண்டார்கள். இப்ப கோபம் மாறி இப்ப என்ன வந்துருச்சு?
பொறாம வந்துருச்சு. இவனுக்கு மட்டும் எப்படி இவ்வளவு நடக்குது? இவன் திரும்ப திரும்ப சொல்றானே, சூரியன் கும்பிடுச்சுன்றான், சந்திரன் கும்பிடுச்சுன்றான், அறுத்த நெல்கட்டெல்லாம் எந்திரிச்சு நின்னுச்சு அப்படின்றான், இவனுக்கு மட்டும் ஒரே கலர்ல ட்ரெஸ்ஸு, இப்படியே போய்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். அப்பா மட்டும் மனசுல என்ன செஞ்சுக்கிட்டாராம்? ஏன்னா அப்பாவுக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி நிறைய சொப்பனம் கண்டு தான் வாழ்க்கையில் ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காரு, அவனை உயர்த்தி இருக்கிறார். அப்பாவுக்கு தெரியும், ஓஹோ என் பையனோடு கர்த்தர் பேச ஆரம்பிச்சிட்டாருன்னு அப்பாவுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனாலும் இவர் கண்ட அந்த சொப்பனத்தை அப்பாவால் ஏத்துக்கிடவே முடியல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேவனுடைய தரிசனம் உங்கள் மேல் இருக்கும் என்றால் உங்களை வீட்டில் உள்ளவர்கள் பகைப்பார்கள். ரைட்டா? வீட்டில் இருக்கிறவர்கள் உங்களை என்ன செய்வாங்க? பகைப்பாங்க. அவங்க பகைக்கிற மாதிரியே சூழ்நிலைகளும் மாறும். சூழ்நிலைகள் அவங்களுக்கு சாதகமாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க அடுத்து நம்ம மேல பொறாமைப்படுவார்கள். நம்மளை பார்த்தாலே அவங்களுக்கு எப்படிதான் இருக்கும்? எரிச்சலாக தான் இருக்கும். ஒரு காரணமும் இருக்காது. எதுக்கு தான் இப்படி பேசுறாங்க, எதுக்கு இப்படி கோவப்படுறாங்க, என்னன்னே தெரியலையே, காரணமெல்லாம் நான் இப்படி என்னத்தான் பண்ணிட்டேன், என் மேல இவ்வளவு கோவப்படுறாங்க. என்னன்னா தேவனுடைய தரிசனம் ஒரு மனுஷன் மேல இருந்துச்சுன்னா அங்க நடக்கிற சம்பவத்தை பாருங்க. அண்ணன்மார் பகைக்கிறாங்க. அடுத்து கண்ட சொப்பனத்து நிமித்தம் இன்னும் பிரச்சனை ஆகுது. அப்பா வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸில் பிரச்சனை ஆகுது. அடுத்து சொப்பனம் சொல்லி அப்பாவும் கோவப்படுறாரு, அம்மாவும் கோவப்படுறாங்க. எல்லாரும் இப்ப என்ன செஞ்சுட்டாங்க, வீட்டில் இருக்கிற ஒருத்தருக்கு கூட யோசேப்பை பிடிக்கிற மாதிரி தெரியல. எல்லாரும் இப்ப இவருக்கு பேரே என்ன வச்சாங்கன்னா சொப்பனக்காரன். என்ன பேரு? பேர் வச்சுட்டாங்க, சொப்பனக்காரன் அப்படின்னு பேர். ஏன்னா அதனாலதான் நம்ம நாளைக்கு வாசிப்போம். 19ஆம் வசனம் வாசிங்க, இதை நாளைக்கு வாசிப்போம். அதனால உங்களுக்கு சொல்றதுக்காக வாசிக்கிறேன். 19ஆம் வசனம் வாசிங்க.
ஒருவரை ஒருவர் நோக்கி, இதோ சொப்பனக்காரன் வருகிறான்.
சகோதரர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, இதோ அந்த வராம்பாரு சொப்பனக்காரன் அப்படின்றாங்க. கர்த்தருடைய தரிசனம் உங்க மேல இருந்துச்சுன்னா மனிதர்கள் உங்களை எப்படிதான் பார்ப்பாங்க? அப்படிதான் பார்ப்பாங்க. காரணம் இல்லாம பகைப்பாங்க. ஒரு காரணமும் இருக்காது.
பாம்பு மாதிரி பார்ப்பாங்க.
ஆமா, ஒரு காரணமுமே இருக்காது. நம்ம யோசிச்சு பார்த்தா இப்ப யோசேப்பு பண்ணது தப்பு கிடையாது. இப்ப யோசேப்பு பாருங்க, தப்பு பண்ணா தப்ப தப்புன்னு சொல்றான். ஏய் நீ பேசுன தப்பு அப்படின்றான், அதுக்கு சண்டை. அப்பா ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காரு, இவன் போட்டிருக்கிறான், இது இவன் மேல தப்பு கிடையாது, அதுக்கு சண்டை. சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா யாரையாவது நேசிப்பாங்க, மற்ற பிள்ளைகளை விட இந்த பிள்ளைக்கு கொஞ்சம் ஏதாவது எக்ஸ்ட்ரா கொடுத்துருவாங்க, அந்திரும் பிரச்சனை, ஒரே பிரச்சனையாயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா சொப்பனம், பார்க்கிற கனவு, தரிசனத்துல பிரச்சனை. நான் வீட்டிலலாம் உட்காந்துருந்து இப்படி பைபிள் எடுத்து படித்தோம்னா என் தம்பி என்ன பண்ணுவான் தெரியுமா? அவன் பகவத்கீதை எடுத்து படிச்சுக்கிட்டு இருப்பான். நானும் எங்கள் அப்பா ஒரு வீட்டில் உட்காந்துருந்து பைபிள் படிப்போம், ஜோம் பண்ணுவோன்னு இப்படி உட்காந்துருந்தோம்னா அவர் என்ன செய்வார்? அவர் எங்கள் வீட்டில் அதெல்லாம் இருந்துச்சு, பகவத்கீதை ராமாயணம்லாம் இருந்துச்சு. அவர் உட்காந்து இவர் என்ன செய்வார்? அவர் எடுத்து புரட்டுவார். நம்ம எங்கே என்னெல்லாம் பண்ணுறோமோ அதெல்லாம் பண்ணுவார்.
மூணாவது ஒரு தம்பி இருந்தார். அந்த தம்பி தான் வீட்டில் சமையல் வேலை பாருன்றவர். எங்கேயாவது கூட்டம்னா நம்ம கிளம்பி எடுத்து ஓடிடுவோம். இந்த சோறெல்லாம் ஆக்கி வைப்பான், வச்சுட்டு உக்காந்துக்கிட்டே இருப்பான். நம்ம பசியோடு வந்து சாப்பாடு அள்ளி சாப்பிடணும்னு தட்டில் போட்டு சாப்பிட போகிற நேரத்தில் ஆரம்பிப்பான். என்ன, ஒரு புக்கை தூக்கிட்டு போயிட்டா நீ பெரிய ஆளோ, உனக்கு இப்போ சோறு எங்கேருந்து வருது, சாப்பிட முடியுமா? அடுத்து சாப்பிட தோணாது. நம்ம போகிறது சர்ச்சைக்கு தான் போகிறோம். ஒழுங்கா இன்னைக்கு இருக்கிற மாதிரி செல்போன் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அந்த காலத்தில். அந்த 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 நாட்களில் கர்த்தரை தேடணும்னு நம்ம போகும்போது, ஜெபம் பண்ணும்போது, எங்கேயாவது ஜெபம் பண்ண போகிறோன்ட்டு சில நேரங்களில் காலையில் எந்திரிச்சு அங்கே தனித்தனியாக ரூம் இருந்துச்சு. தனியாக ரூமில் போய் உட்காந்து ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிரும். ஜெபம் பண்ண ஆரம்பித்தா சில நேரங்களில் முடிய லேட்டாயிரும். எத்தனை மணிக்கு முடியுது எப்போன்னு ஒன்றுமே தெரியாது. அப்படியே ஜெபம் போயிட்டே இருக்கும், தனியாக ஜெபம் பண்ண. அதெல்லாம் பார்த்து பார்த்து பகைத்த காலங்கள்லாம் உண்டு. வீட்டில் இருந்தவங்களாம் பகைச்சாங்க, நீ இப்படி பைபிள் எடுத்துகிட்டு போகிற பைத்தியம் ஆயிடுவ அப்படின்னு சொல்லி. எனக்கு பொண்ணு கொடுக்க எங்கள் மாமனார் விசாரிக்க வந்தார். எங்கள் ஊரில் ஒரு ஆள்கிட்ட போய் கேட்டாராம். எங்கள் மாமனார் விசாரிக்கலை, யாரோ வந்ததில் ஒரு ஆள் யாரோ கேட்டிருக்காரு, இந்த வீட்டில் ஒரு பையன் இருக்கான் நம்ம, அவன் எப்படி அப்படின்ட்டு. அப்போ அந்த ஆள் இவங்க வீட்டிலேருந்து வந்த அந்த ஆள் சொன்னாராம், அவன் பைபிளை தூக்கிட்டு இப்படி நடந்தாம்னா இப்படியே தான் போவான், எப்போ பார்த்தாலும் கையில் பைபிளை பார்க்கலாம், இதை தவிர வேற எதையுமே பார்க்க முடியாது. இது ஒரே இதுதான். அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, ரைட்டு, இதுக்கு மேலே நம்ம விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்ற ஒரு ஃபைனலுக்கு வந்துட்டாங்க. எதுக்காக அதை சொல்கிறேன்னா, நீங்கள் கர்த்தருக்குள்ளே இருந்தீங்கன்னா சில பகைக்கக்கூடிய மனிதர்கள் பகைப்பாங்க. இவங்கெல்லாம் பகைக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஜெபம் பண்ணுறதையோ உபவாசம் பண்ணுறதையோ ஆண்டவருக்குள்ளே வர்றதையோ விட்டுறாதீங்க. கர்த்தருடைய தரிசனம் யார் மேலே இருக்குதோ, இதெல்லாம் உண்மையில நடந்துச்சுல, நம்ம பின்னாடி படிப்போம். தேவன் காமிச்சதின் படியே சகோதரர்லாம் வந்து தரையில் விழுந்து கும்பிட்டாங்க. 3 முறை விழுந்தாங்க, காலில் விழுந்து கும்பிட்டாங்க. யோசிச்சு பாருங்க. அப்ப தேவன் 17 வயசுல காமிச்சது 30 32 வயசுல நிறைவேறுது. அப்ப சில வருடங்கள் அந்த தரிசனம் நிறைவேறதுக்கு நாட்களை எடுத்துக்கொள்ளுகிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. கர்த்தர் உங்க மேல ஒரு தரிசனம். இப்ப நான்லாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டு வரும்பொழுது வசனம் என்ன சொல்லுதுன்னா, தாயின் கருவில் உருவாகும் முன்னமே நம்மளை குறித்து ஒரு தரிசனத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறார். அந்த தரிசனத்துக்காகத்தான் கல்யாணம், அந்த தரிசனத்துக்காகத்தான் பிள்ளை, அந்த தரிசனத்துக்காகத்தான் வேலை, அந்த தரிசனத்துக்காகத்தான் என்னை சுற்றி நடக்கிற எல்லாமே என்ன செஞ்சிச்சு, நடந்துச்சு. யோசிச்சு பாருங்க. பைபிளை தூக்கிட்டு போறவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு முடிவெடுத்திருந்தாருன்னா என்ன ஆயிருக்கும் நிலவரம்?
நான் சொல்றது புரியுது உங்களுக்கு? இவன் பைபிளை எடுத்துட்டு போறானே அப்படின்னு சொல்லி என் தம்பி என்னை திட்ட திட்ட தான் எனக்குள்ள இன்னும் அந்த வாலிப வயசுல திட்ட திட்ட என்ன வந்துடும், இன்னும் வைராக்கியம் வந்துடும். நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோடா, நான் இப்படி தாண்டா இருப்பேன், நான் பைபிள் படிக்க தாண்டா செய்வேன் அப்படின்ற அந்த அந்த வைராக்கியம் வர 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 இப்ப காலங்கள் என்ன ஆயிடுச்சு, மாறிடுச்சு பாருங்க. காலங்கள் மாறி ஆண்டவர் நம்மளை கொண்டு வந்து ஊழியத்தில் நிப்பாட்டி. ஆனா இது தேவனுடைய தரிசனம். இப்ப யோசேப்பினுடைய வாழ்க்கையில சகோதரர்கள் பகைப்பதற்கு நிறைய காரணம். அவனுடைய ஒழுக்கம் ஒரு காரணம். ஒழுக்கமா சிலர்லாம் சொல்லுவாங்க, பொய்யே சொல்ல மாட்டாங்க சிலர். ஆனா வீட்டுல இருக்கிறவங்க பொய் சொல்லும் பொழுது அவங்களால அதை பொறுத்துக்கிடவும் முடியாது. அதனால யோசேப் அந்த அந்த யோசேப்பை குற்றப்படுத்துறான். மற்றவர்கள் இவனுக்கு கொடுத்த அந்த அந்த கிஃப்ட் அதனால குற்றம். மற்றவர்கள் கொடுத்த கிஃப்ட்னு என்ன சொல்றது, அந்த பலவருண் அங்கியை போல ரட்சிப்பு, அபிஷேகம், ஞானஸ்நானம், பரிசுத்த ஆவியின் நிறைவு, கர்த்தருடைய ஊழியம், இதெல்லாம் தேவன் கொடுக்கக்கூடிய பலவர்ண அங்கி. எல்லாருக்கும் கிடைக்காது. கர்த்தர் யாரை நேசிக்கிறாரோ அவருக்கு என்ன செய்றாரு, கொடுக்கிறாரு. இன்னைக்கு நான் நேற்று போயிருக்கும் போது கூட அந்த அண்ணன் கூட சொன்னார், அந்த வந்த தம்பிமாருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அண்ணன் சொன்னார், நீங்கள் நான் உங்கள் அப்பா எல்லாம் சேர்ந்து அப்போவே ஜெபம் பண்ணோம், ஆனால் ஆண்டவருடைய தரிசனம் உங்கள் மேலே ஊழியக்காரன் இருந்திருக்குது. எனக்கு அதை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு இன்னும் சே நம்மக்கிட்ட வேலை பார்த்த ஒரு லேபர் பாஸ் ஆயிட்டானே, நம்ம இப்படி இருக்கிறோமேன்ற ஒரு எண்ணம் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. எதுக்காக அப்படின்னா தேவனுடைய தரிசனம். அவர் யாரை விரும்புகிறாரோ அப்பா தான் பலவர்ண அங்கி கொடுக்குறாரு. இப்போ இவன் எனக்கு ஏன் கொடுத்தீங்க, அவனுக்கு ஏன் கொடுக்கலன்னு நம்ம கேட்க முடியாது. அவர் யாரை நேசிக்கிறாரோ அவருக்கு என்ன செய்றாரு, கொடுக்குறாரு. அதெல்லாம் போக நம்ம மேல ஒரு தரிசனத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். அந்த தரிசனத்தை நோக்கி தான் நம்முடைய பயணங்கள் தொடர்கிறது. நம்ம விரும்பினாலும் சரி விரும்பாட்டாலும் சரி, நம்ம எங்கே போகணும், யாரை கல்யாணம் பண்ணணும், எங்கே ஊரில் வாழணும், எத்தனை பிள்ளைகளை பெற்றுக்கிடணும், அந்த பிள்ளைகளை என்ன படிக்க வைக்கணும், இது எல்லாமே தேவனுடைய தரிசனத்தோடு அடங்கி இருக்கிற காரியங்கள். லேலுயா. நம்ம நாளைக்கு யோசேப்பினுடைய மீதி வாழ்க்கையை படிப்போம்.